ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சுடர், விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி, இவங்க எல்லாருமே வந்து 3 பேரும் வந்து டைனிங் ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றதுக்காக வந்து நம்ம விஜய் இருந்துட்டு சாப்பாடெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து குரு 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 குருன்னு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன ஓவராக வந்து பண்ணுறாளே, கண்டிப்பாக வந்து இப்போ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய ஆள் வந்து கிடையாது. நம்மளை பார்த்தாலே கொஞ்சம் வந்து இதாகுவா, ஜர்க்காகுவா. ஏன்னா ஆனால் இப்போ வந்து மொத்தமாக வந்து பயப்படாமல் வந்து இவ வந்து இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படி குரு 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 குருன்னு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து நம்ம மல்லி வந்து சுதாரிச்சுட்டு உடனே, என்னக்கா என்ன என்னையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, என்ன நான் வந்து என்ன பண்ணிட்டு உங்களை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து அந்த சுடர்கிட்ட வந்து கேட்கவும், ஒன்றும் இல்லை மல்லி, நீ வந்து ரொம்ப அழகாக இருக்கல்ல, அதனால தான் வந்து நான் வந்து உன்னை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நான் கூட வந்து ஏதோ நீங்கள் வந்து என்ன உண்மையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டா போல அப்படின்ற மாதிரி பயந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து தூக்கி வாரி வந்து போடுது. என்ன உண்மை, என்னத்தை வந்து இவ வந்து கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேற வந்து தெரியலையே. அந்த ரகுக்கிட்ட இருந்து வேற வந்து ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து வேற அடியாளெல்லாம் வந்து அமுச்சு விட்டு, அதுக்கப்புறம் அவன் ஃபோன் பண்ணி பார்த்தோன்னா 50 லட்சத்தை வந்து கேட்குறான். எங்கே போகிறது 50 லட்சத்துக்கு வந்து நம்ம இந்த வீட்டில் என்ன 50 லட்சம் என்ன கொட்டிவா வந்து கிடக்கு, முடிஞ்சால் வந்து கதிரேசன் வீட்டிலேருந்து வந்து இவ வந்து ஆட்டியை போட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து வேலைக்காகும். மற்றபடி வந்து 50 லட்சத்தெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து இவளுக்கு வந்து நம்பிக்கை இருக்கா, எப்படி வந்து இவளுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அது இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகிட்ட வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஏன்னா அந்த வாட்டர் can போட வந்த பையனும் வந்து பயங்கரமாக வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லிட்டான். அதுக்கப்புறமும் வந்து இவ வந்து இன்னுமே வந்து நடிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு டபுள் கேமாக வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறமும் வந்து நான் வந்து சும்மா இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க போகிறதில்ல மல்லி, இது என்னது சுடரு, நான் வந்து எப்படி வந்து உன்னை வந்து கண்டுபிடிக்கிறேன், நீ வந்து உண்மையான சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து இவங்களுக்கு வந்து நிரூபிக்கிறேன். அதே மாதிரி வந்து நீ வந்து எப்படி வந்து மாற்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோ அப்படின்ட்டு நம்ம மல்லி இருந்துட்டு வந்து சவால் வந்து விட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் அப்படியே வந்து குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. என்னடா வந்து இன்னும் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து இன்னும் வந்து இந்த வேலையை வந்து காட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, எப்பாப்பாப்பாப்பாப்பா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன மண்டையே வந்து வேலை செய்யலை. ஆனால் எப்படி வந்து வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்து யாரோ ஒரு அடியால் வந்து ஒரு எம்எல்ஏ, இவர் தான் வந்து எம்எல்ஏ அங்கிள், நான் சொல்லியிருந்தேன்ல என் ஃப்ரெண்டோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து சொல்லி சொன்னால் எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டேன் நான், நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்து சொல்லிட்டாரு. அவருடைய வக்கீலும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அனுப்புறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து சொல்லவும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பணம் விஷயம்லாம் வந்து நம்ம வந்து பேசிக்கலாம், பார்த்துக்கலாம், எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ஆனால் அந்த எம்எல்ஏ வந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச வந்து நல்லது விஜய் சைடு தான் வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு டவுட் வந்து வருதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கிட்ட வந்து பணத்தை வந்து வாங்குறது வந்து நம்ம வந்து அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரியே வந்து அவன் வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து போயிட்டுருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம விஜய் பக்கம் தான் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஏன்னா சொத்து எல்லாமே வந்து அவன் பேரில் இருக்குது. எப்படி வந்து இவன் இவளுக்கு வந்து எழுதி வச்ச வீடை வந்து இவன் மறுபடியும் வந்து அவன் பேருக்கு வந்து நான் வந்து என் வீடை வந்து கொடுத்துரு கொடுத்துருன்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து கேட்பான்? இந்த மாதிரிலாம் வந்து நடிக்கிறதுக்கு வந்து எங்கே தான் வந்து கற்றுக்கிட்டா இந்த ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவளும் வந்து பயங்கரமாக வந்து நடிச்சிக்கிட்டு இருக்கா. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட அண்ணனுடைய ஆப்ரேஷன் வந்து ஒரு பக்கம் வந்து கவலைக்கிடமாக வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து மல்லி வந்து டெய்லி வந்து போயிட்டு அவங்க அண்ணனை பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து தங்கச்சியை வந்து பார்க்குறது, தங்கச்சியை வந்து அடித்து அதுக்கப்புறம் வந்து என்ன இது படிக்கிற வயசில் வந்து உனக்கு வந்து என்ன ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து ஒரு இதை வந்து கேட்குறது, சோஷியல் மீடியாவை பற்றி உனக்கு வந்து அவ்வளோ தெரியுமா இவ்வளோ தெரியுமான்னு சொல்லிட்டு வந்து ஒரு பயத்தை வந்து உண்டாக்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் வந்து நம்ம மல்லி வந்து பண்ணிட்டு வந்தாங்க. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இது வந்து உருவாகுதுங்க. நம்ம நிஷா கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து சொல்லிட்டாரு, என்ன இந்த சின்ன வீட்டில் வந்து எப்படி வந்து நீங்கள்லாம் வந்து எல்லாருமே வந்து ஒன்றா வந்து இருக்க போகிறீங்க மாமா, நம்ம வீட்டுக்கு வந்து போயிடலாம், நீ வந்து மல்லியை கூட வந்து கூட்டிகிட்டு வந்துரு, என் அக்கா வந்து நீ இல்லாமல் வந்து இருக்க மாட்டேன்றான்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து நல்லா தெரியுதில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து அங்கே வந்து ஆவுன்னா வந்து அவளை வந்து அங்கே விட்டுட்டு வந்துட்டு நீ வந்து இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டால் எப்படி மாமா, நம்ம எல்லாருமே வந்து ஒன்றாவே வந்து ஒரே வீட்டில் வந்து இருக்கலாம், எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, மல்லியை வந்து கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து வீட்டில் வந்து என்ன பிரச்சனை இருக்குது, இருக்கிற ஆளுங்களுக்கு தான் வந்து பிரச்சனை, வீடு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, இந்த வீட்டில் வந்து இருக்க முடியலன்னா வந்து மற்ற எந்த வீட்டில் வந்து போய் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. இவ்வளோ பெரிய வீடு இருக்குங்க, இந்த வீட்டில் வந்து இல்லாமல் வேறு எந்த வீட்டில் வந்து போயிட்டு வந்து இருக்கிறதுக்காக வந்து அவங்க வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மல்லி வந்து பேசும்போது நிஷாக்கு வந்து அப்படியே வந்து கப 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 கபன்னு வந்து எரியுதுங்க. அந்த அளவுக்கு வந்து எரியுது. எப்போ வந்து தேவையில்லாமல் வந்து எதுக்காக வந்து நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா, சும்மா இருக்க சொல்லுங்க மாமா, உங்கள் ஒய்ஃப்னா வந்து உங்ககிட்ட வந்து பேசிக்க சொல்லுங்கள், சும்மா வந்து என்கிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவளுடைய இதுவே வந்து கிடையாது, நான் இவகிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறதும் வந்து எனக்கு வந்து ஆசை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து நிராகரிக்கிறதுக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது நிஷா, நீ தான் வந்து தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்க. ஸோ நீ என்ன பேசணுமோ அதை மட்டும் வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டே இரு. நாங்கள் வந்து வீடு வந்து சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது வந்து எங்களுடைய கவலை, உன்னுடைய கவலை வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லிட்டாருங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த வீடை வந்து நான் என் பேருக்கு வந்து மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து தீவிரமாக இருக்கேன் அப்படின்ட்டு நிஷா முன்னாடியே வந்து சொன்னதுனால நிஷா வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, என்னென்ன மூவ் பண்ணுவாங்க, என்னென்ன சொல்லுவாங்க, யார் யார்கிட்ட என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata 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 tata.